இந்தியாவினுடைய எதிரியான பாகிஸ்தான், அந்த எதிரியை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டுல வந்து இந்தியாவினுடைய எதிர்க்கட்சியினுடைய அலுவலகம். இப்படியாக ஒரு கட்டமைக்கிற முதல்ல தெரியாம செஞ்சதுக்கு தான் மன்னிப்பு. ஆனா தெரிந்தே ஒரு விஷயத்த செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நான் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவது அப்படின்றது
எடிட்டரினுடைய கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு
ஒரு போட்டோ வாங்குறதுன்னா உங்களால கஷ்டமா? இந்த தகவலே கிடைச்சிருச்சு. டர்க்கில அந்த அலுவலகத்தோடைய போட்டோ வாங்குறது உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமா? அப்ப அதை வந்து கண்டுக்காம அதை கவனிக்காம ராணுவ ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். புல்வாமா அட்டாக் நடந்த உடனே அந்த தகவல் கிடைச்ச உடனே அடிச்சுதரா ஜாக்பாட்டுன்னு சொன்ன நபர் தான் யாரு? அர்ணாப் கோஸ்வாமி. இவர் தான் தேசப்பற்றாளர். இந்தியாவுடைய இராணுவ வீரரை வந்து பயங்கரவாதின்னு சொன்ன நபர், அவருக்கு எதிராக காவல்துறை வழக்கே பதிவு செய்யல. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அவருக்கு வந்து நிவாரணம் கிடைக்குது. அவருக்கு அலிகான் முகமதுக்கு வந்து அவங்களுடைய மனைவி வந்து நிறை மாத கர்ப்பிணி, எந்த நேரத்திலையும் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கலாம்ன்ற சூழல்ல அவர் சிறையில் இருக்கிறார். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக அதற்கு அந்த சட்டங்களுக்கு இடைக்கால தடை கொடுக்குறாங்க. முழுமை விசாரணை நடக்கவே இல்லை.
மைக் ஆஃப் பண்ணிட்டு இடைக்கால தடை அப்படின்னு. South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு haseef அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டர்க்கியில் செயல்படக்கூடிய இஸ்தான்புல் காங்கிரஸ் அமைப்பு அப்படின்றது அந்த ஒரு ஆஃபீஸை வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸோடு தொடர்புபடுத்தி ஒரு ஃபேக் நியூஸை வந்து ஒரு ப்ரொபகண்டா மாதிரி பண்ணியிருப்பதாக சொல்லி இப்போது B J P I T cell chief Amit Malviya மற்றும் ரிப்பப்ளிக்கினுடைய எடிட்டர் அர்ணாப் கோஸ்வாமி மீது இரண்டு வழக்குகள் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு கலாச்சார மையம், டர்க்கியினுடைய ஒரு கலாச்சார மையமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அதை வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட தொடர்புபடுத்தி ஒரு ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி இப்போ அதுக்கு மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. நம்ம அந்த விவகாரத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
பொதுவாக ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணுறதுக்கு இவங்க ஃபாலோ பண்ணுற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது. இது பிஜேபி தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அமித் மால்வியா பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட ஐடி செல்லோட சீஃப். ஆனால் அர்ணாப் கோஸ்வாமி யார்? எப்படியாக தன்னை வந்து வெளிப்படுத்துகிறார்? அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர். நான் வந்து ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர், நான் மிகப்பெரிய தேசப்பற்றாளன். கூடுதலாக ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறார், மிகப்பெரிய தேசப்பற்றாளன். அவருக்கு மட்டும்தான் தேசப்பற்று இருக்குது. அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கு எதிர்கருத்து, அதாவது அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாருன்னா எதிர்கருத்து கேட்குறவங்க எல்லாம் ஆன்டி நேஷனல்ஸ், தேச விரோதிகள். இப்படியாக கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய, தன்னை ஒரு பத்திரிகையாளர் என்று வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபர். ஆனால் ஆக்சுவலாக ஒரு பத்திரிகையாளர்னு நான் ஏற்றுக்க மாட்டேன் பர்சனலாக. ஒரு பத்திரிகையாளருக்கான எந்த தன்மையும் அவரிடம் கிடையாது. பத்திரிகையாளர் அப்படின்றவர் ஒரு செய்தியை சொல்லுவார் அப்படின்னா அதில் உண்மைத்தன்மை இருக்குதா அப்படின்றத ஆராய்ந்து அதில் ஏதாவது தவறு ஏற்படும் பட்சத்தில் அதற்காக வருத்த வருந்தப்படக்கூடியவர், அடுத்து அந்த தவறு நடக்கக்கூடாது அப்படின்றதுல யோசிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறது தான்.
ஆனால் தெரிவிச்சிருக்காங்களே,
பத்திரிகையாளர். நான் சொல்றேன், முழு முழுசா முடிக்கிறேன். இந்த வருத்தம் தெரிவிப்பதே அப்படின்றது ஒரு நாடகம் தான் வச்சுக்கோங்க. இப்போ அவர் வந்து அந்த செய்தியை வெளியிடும் பொழுது டர்க்கியில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கன்வென்ஷன் சென்டர், அது வந்து ஒரு மீட்டிங் நடக்கக்கூடிய, இப்போ நம்மகிட்ட ஒரு ட்ரேட் சென்டர் இருக்கு நந்தனம்ல, அந்த மாதிரியாக ஒரு சென்டர், அதை வந்து காங்கிரஸ் ஆஃபீஸ் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அது வந்து சாதாரணமாக சொல்லலை, அவருக்கு தெரியாம அதை சொல்லலை. அவர் உண்மையிலேயே இது வந்து நான் சொல்றது பொய் அப்படின்றத தெரிஞ்சுதான் சொல்லியிருக்கிறார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா ஒரு பத்திரிகையாளர், ஒரு சாதாரண பத்திரிகையாளர் கூட கிராஸ் செக் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு அப்படியாக டிஜிட்டல் யுகம் வளர்ந்து போய் கிடக்கு. அதில் போய் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஒரு விஷயத்தை கிராஸ் செக் பண்ணலாம், இது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு. ரெண்டாவது, அவங்க பிரேக் பண்ணக்கூடிய நியூஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய செய்தி. காங்கிரசினுடைய ஒரு அலுவலகம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிற போது அவங்களால ஈஸியாக கிராஸ் செக் பண்ணி அது வந்து உண்மையா பொய்யா அப்படின்றத அவங்களால கண்டறிய முடியும். உதாரணத்துக்கு அது ஒரு தகவலாக அவங்களுக்கு கிடைச்சிருந்தா கூட அது உண்மையா பொய்யான்னு கண்டறிவதற்கு எல்லா வழிமுறைகளும் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அவங்களுக்கு முதல்ல செய்தியாக கிடைக்கல. ரெண்டாவது விஷயம், அவங்க கட்டமைச்ச செய்தி அது. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த விஷயத்த சொல்றாங்க. நம்ம சொல்றது பொய் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க சொல்றாங்க. முதல் முறை கிடையாது. இது மாதிரி பல பொய்களை வந்து இதே ரிப்பப்ளிக் சேனல், இதே அமித் மால்வியா, இதே அர்ணாப் கோசாமி தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்காங்க. அப்போ அர்ணாப் கோசாமியை நான் வந்து பத்திரிகையாளராக பார்க்கல. அவர் வந்து பாஜகவுடைய ஐடி விங்கோடைய இன்னொரு சீஃபாக தான் நான் பார்க்குறேன். அப்படியாக தான் நான் பார்க்குறேன் அவரை பொறுத்த வரைக்கும். பாஜகவுடைய ஸ்டாண்ட்லேருந்து அவர் என்னைக்குமே வந்து மாறி ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததே கிடையாது. பாஜகவோட ஸ்டாண்ட்ல நிற்பாரு. பாஜக கூட, பாஜக கட்சியை சேர்ந்த தலைவர்கள் கூட காங்கிரஸ் அந்த அளவுக்கு வந்து கேள்வி எழுப்பினது கிடையாது. ஆனால் அர்ணாப் கோசாமி அவ்வளவு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. பாஜகவுக்கு எதிராக எந்த கேள்வியும் அவர் எழுப்பியதே கிடையாது அப்படின்றது தான். அப்போ இந்த விவகாரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எதற்கு இந்த திசை திருப்பல் என்றதான் இங்க கேள்வி. இவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்தை செய்வாங்க. அதற்கு பின்னர் வந்து ஒரு அரசியல் இருக்கும், ஒரு காரணம் இருக்கும். அப்போ இன்னைக்கு காங்கிரஸ் தரப்புல இருந்து இரண்டு கேள்விகள் ஸ்ட்ராங்கா எழுப்பப்படுது. காங்கிரஸ் தலைவர் வந்து மல்லிகார்ஜுன கார்கே தான் முதல்ல இந்த கேள்வி எழுப்பினார். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் நிறுத்தம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. போர் நிறுத்தம் எப்படி சாத்தியமாச்சு? இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில போர் நிறுத்தம் அப்படின்றது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ட்ரம்ப் சொல்றாரு, நான் தான் போரை நிறுத்தினேன்றாரு. இந்த போர் நிறுத்தம் என்னால் தான் நடந்தது. ரெண்டு நாடுகளை சேர்ந்த பிரதமர்களையும் கூப்பிட்டு பேசினேன். உங்களோட நாங்கள் பொருளாதார உறவு வச்சுக்கணுமா வேணாமா, இந்த ட்ரேடு நடக்கணுமா, வர்த்தகம் நடக்கணுமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் கேட்டேன். அவங்க ரெண்டு பேரும் ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க போர் நிறுத்தத்துக்குன்னு. ஒரு இடத்துல இதை சொல்லலை, இது வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம பேசிட்டு இருக்கோம். நேற்று கூட சொல்லியிருக்கிறாரு, திருப்பி அதை திருப்பி அதை சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாரு. அப்புறம் ஒரு வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது அங்க பேசும்போது அந்த விஷயத்தை பெருமையா சொல்லிக்கிட்டாரு. அப்புறம் இந்த மாதிரியான ஒரு நேர்காணலையும் கூட உறுதிப்படுத்தியிருக்காரு. நேற்று மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு.
நியூக்ளியர் வெப்பனை வச்சிருக்கக்கூடிய இரு நாடுகளையும் வந்து சமாதானப்படுத்தியிருக்கார்.
இரண்டு ஆமா, அவர் வந்து அதை பெருமையா சொல்றாரு. அணு ஆயுதம் தாங்கி இரண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய போர் வெடிக்க இருந்தது. நான் என்னுடைய சாதுரியத்தை பயன்படுத்தி அந்த போரை நிறுத்தியிருக்கிறேன் அப்படின்னு அவர் ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ஆனா இந்தியாவோட வெர்ஷன் அது கிடையாது. இந்தியா இது வரைக்கும் அதை மறுக்கவே இல்லை.
இல்ல ட்ரம்ப் இந்த போரை நிறுத்தலை அப்படின்றத ட்ரம்ப் சொல்வது பொய் அப்படின்ற ஒரு வார்த்தை இந்திய தரப்புல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சரோ இல்ல உள்துறை அமைச்சரோ இல்ல பிரதமரோ யாரோ இல்ல உள்துறை செயலாளரோ வெளியுறவுத்துறை செயல் யாருமே அந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. ட்ரம்ப் சொல்வது பொய் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. இவங்க ஒரு வேர்ஷனை சொல்றாங்களே தவிர ட்ரம்ப் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, நேத்தும் சொல்லியிருக்கிறாரு. உங்க பதில் என்ன? இந்த கேள்வி காங்கிரஸ் தரப்புல இருந்து ஸ்ட்ராங்கா வைக்கப்படுது. ரொம்ப முக்கியமான கேள்வி. இரண்டாவது கேள்வியை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி வைக்கக்கூடிய கேள்வி, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் தொடர்ந்து இந்த கேள்வி வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஜெய்சங்கர் வந்து சொல்றாரு, நாங்க பாகிஸ்தானுக்குள்ள புகுந்து அந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்னர் பயங்கரவாத இன்ஸ்டலேஷன் அவங்களுடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல நாங்க வந்து இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் அரசிடம் சொல்லிட்டோம், நாங்க நடத்த போறது வந்து வெறும் பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் தான் அப்படின்றது தகவலை சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னார். அப்போ நமக்கு நல்லா தெரியும், பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடிய அரசு தான் பாகிஸ்தான் அரசு. அப்படித்தானே இந்திய அரசு சொல்லுது, அப்படித்தானே அது அதுதானே உண்மை. பயங்கரவாதிகளை நீங்க தான் ஆதரிக்கிறீங்க அப்படின்றதான் நம்ம குற்றச்சாட்டு. அதன் அடிப்படையில தான் நம்ம வந்து பாகிஸ்தானை வந்து பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய அரசுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அப்படிப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு எதிராக நான் வந்து உங்க நாட்டுக்குள்ள புகுந்து எங்களுடைய விமானப்படை தாக்குதல் நடத்த போகுது, இது உங்களுக்கு எதிரான தாக்குதல் கிடையாது, நீங்களாம் வந்து தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லுவது என்னன்னா, முன்கூட்டியே நாம வந்து நம்முடைய ரகசியத்தை எந்த நாட்டுக்கு எதிராக நம்ம வந்து அந்த நடவடிக்கை எடுக்கிறோமோ அந்த நடவடிக்கை தொடர்பான ரகசியத்தை அந்த நாட்டுக்கே தெரிவிக்கிறது தானே, முன்கூட்டியே தெரிவிக்கிறது தானே. இது எந்த அளவு இது லாஜிக்கா யோசிக்க கூட முடியலையே. இந்த விஷயத்தை எப்படி வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லிட்டு இது வரைக்கும் இந்த கேள்விக்கு பதிலளிக்காம தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. எப்படிங்க நீங்க சொன்னீங்க? அப்போ இந்தியாவினுடைய விமானப்படை இன்னைக்கு எல்லை தாண்டி போய் பயங்கரவாத இலக்குகள் மீது தாக்குதல் நடத்து நடத்த போகுது அப்படின்ற தகவலை முன்கூட்டியே எதிரி நாட்டினுடைய இராணுவத்திற்கு தெரிவிக்கிறது அப்படின்றது என்ன அர்த்தம்? அதனுடைய அர்த்தம் என்ன? என்ன அர்த்தம்னு கேட்கிறேன். அது ரொம்ப சிம்பிள். நம்முடைய இராணுவ வீரர்களை ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு ஆபத்துல சிக்க வைக்கிறதுக்கு சமமானது தானே. இந்த கேள்வியை தான் ராகுல் காந்தி தொடர்ந்து கேட்கிறாரு. இதற்கு பதிலே கிடையாது. அப்போ இந்த இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் கிடையாது அப்படின்ற போது அவர்கள் என்ன பண்றாங்க, ஏதா ஒன்றை சொல்லி டைவர்ட் பண்ணணும். எதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த பலாக்கோட் தாக்குதல் நடக்கும் பொழுது அந்த டைம்லலாம் கேள்வி எழுப்பப்பட்டது, அதற்கான ஆதாரத்தை கொடுங்க, ஆதாரத்தை கொடுங்கன்னு கூட கேட்கல. நீங்க தாக்குதல் நடத்தினதா சொல்றீங்கல்ல, பலாக்கோட்டில் போய் ஒரு பயங்கரவாத அமைப்பு மேல தாக்குதல் நடத்திட்டு வந்தேன்னு சொன்னீங்க, அதற்கு அந்த தாக்குதல் குறித்த விளக்கத்தை கொடுங்க அப்படின்ற போது இல்ல இல்ல நீ கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டாலே நீ தேச விரோதி, அப்போ தாக்குதல் நடத்தியதற்கு இந்திய இராணுவத்தின் மேலே நீ சந்தேகப்படுறியா? இப்படியாக வதந்திகளை பரப்பியவர்கள், இப்படியாக கேள்வி கேட்டவர்களுக்கு எதிராகவே வந்து குற்றச்சாட்டுகளை வைத்தவர்கள் தான் இவங்க. அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் இப்படியாக இவங்களுடைய தன்மையே இப்படிதான், இப்படி கேள்வி கேட்டா இப்படியாக பதில் சொல்ல மாட்டாங்க, நம்மளே திருப்பி விடுவாங்க அப்படின்னு தெரிந்தும் தான் இந்த கேள்விகள் காங்கிரஸ் தரப்புல இருந்து ஸ்ட்ராங்கா வைக்கப்படுது, ஆதாரப்பூர்வமா வைக்கப்படுது, லாஜிக்கான கொஸ்டின். அப்ப அவங்களுக்கு கடந்த முறை இந்த ஆன்டி நேஷனல் முத்திரை குத்துனாங்களா, அந்த மாதிரி இந்த முறை முத்த முத்திரை குத்த முடியல. ஏன்னா வட வசமா மாட்டிக்கிட்டாங்க, அவங்களே வாயை விட்டு மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, வேற ஏதாவது ஒரு வழியில இதை திசை திருப்பணும்னு யோசிக்கிறாங்க. அதை திசை திருப்பணும்னு யோசிக்கும் பொழுது தான் அவங்களுக்கு கிடைக்குது, டர்க்கியில வந்து இப்படிப்பட்ட ஒரு கன்வென்ஷன் சென்டர் இருக்கு, அது வந்து காங்கிரசினுடைய தலைமையகம். எதுக்கு டர்க்கியை தேர்ந்தெடுத்தாங்கன்றதான் ரொம்ப முக்கியமானது. டர்க்கியை பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் அந்த மோதல்ல வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா அவங்க நிற்கிறாங்க.
ட்ரோன் சப்ளை பண்ணாங்க.
ஆஹ் பாகிஸ்தானுக்கு ஆதரவா அவங்க வெளிப்படையாக நிற்கிறாங்க. அப்போ அந்த வகையில இந்தியாவினுடைய எதிரியான பாகிஸ்தான், அந்த எதிரியை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டுல வந்து இந்தியாவினுடைய எதிர்கட்சியினுடைய அலுவலகம், இப்படியாக ஒரு கட்டமைக்கிற வேலையை செய்யறாங்க. ஆனா எதிரி நாட்டுக்கிட்ட நாங்க வந்து தாக்குதல் நடத்த போறோம்னு தகவலை வெளியில சொன்ன வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரை பற்றி எந்த கேள்வியும் கிடையாது. இவர் எப்படி அதை சொல்லலாம் அப்படின்றது பற்றியான எந்த கேள்வியும் அர்ணாப் கோஸ்வாமி எழுப்புனது கிடையாது. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ஆன்டி நேஷனல் முத்திரையை குத்துவதற்கு இப்படிப்பட்ட ஒரு வழியை வந்து அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அர்ணாப் கோஸ்வாமி அப்படிப்பட்ட விஷயத்தை அப்போ நீங்க சொன்னீங்களா மன்னிப்பு கேட்டாருன்னு. முதல்ல தெரியாம செஞ்சதுக்கு தான் மன்னிப்பு. தெரியாம செஞ்சதை அதுக்கு பிறகு ஐயோ தெரியாம செஞ்சிட்டோமேன்னு உணரக்கூடிய நபர்கள் தான் மன்னிப்பை கேட்பார்கள். அந்த மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா தெரிந்தே ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நான் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவது அப்படின்றது
எடிட்டரினுடைய கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு தவறு.
என்னங்க, இவ்வளோ பெரிய சேனல், அதுல வந்து நீங்க வைக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் பிரேக்கிங் நியூஸ். என்ன பிரேக்கிங் நியூஸ்? யாருமே சொல்லாதது. இந்தியாவினுடைய ஒரு மிக முக்கியமான கட்சி, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து வெளிநாட்டில், அதாவது இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவதாக கருதக்கூடிய ஒரு நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸை வச்சிருக்கு. ஆஃபீஸ் வச்சிருக்கிறது கூட ஒரு பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்க்கு பல இடங்கள்ல அலுவலகங்கள் இருக்குங்க வேற. இதே மாதிரி பிஜேபியினுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின்ல நிறைய இடங்கள்ல அவங்க வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் அதற்கு ஒரு அலுவலகம் கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பட் இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படி கிடையாது, வேற மாதிரி அதை தாண்டி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தங்களுக்கே கிடைத்த ஒரு ரகசிய தகவல் இது அப்படின்ற. அப்ப அந்த ரகசிய தகவலை நீங்க வந்து உறுதி செய்வதற்குரிய எல்லா விஷயத்தையும் நீங்க செஞ்சுதானே ஆகணும். ஒரு போட்டோ வாங்குறதுன்னா உங்களால கஷ்டமா? இந்த தகவலே கிடைச்சிருச்சு. டர்க்கில அந்த அலுவலகத்தோடைய போட்டோ வாங்குறது உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமா? இப்ப அதை வந்து கண்டுக்காம அதை கவனிக்காம ஒரு எடிட்டர், சாதாரண ஒரு விஷுவல் எடிட்டர் செய்த தப்பு அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால தான் நான் சொல்றேனே, அவர் மன்னிப்பு அப்படின்றது தெரியாமல் செய்த ஒரு விஷயத்தை அதற்கு பிறகு ஐயோ தவறு செய்தோம் அப்படின்றத உணர்ந்ததுக்கு பிறகு வரக்கூடிய அந்த மன்னிப்பு அப்படின்றது தான் மன்னிப்பு, உண்மையான மன்னிப்பு. அதை ஏற்றுக்கலாம். இது மன்னிப்பே கிடையாது. தெரிஞ்சு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நான் மன்னிச்சுக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லுவது அப்படின்றது தப்பிக்கக்கூடிய வழி.
ஏன்னா ஏற்கனவே அர்ணாப் கோஸ்வாமி வந்து மகாராஷ்டிரா அரசாங்கத்தால் ரெண்டாயிரத்தி இருபதுல கைது செய்யப்பட்டார். ஆனால் உடனடியாக வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அவர் வந்து வெக்கேஷன் பெஞ்சே வந்து தலையிட்டு அவருக்கு பெயில்லாம் கொடுத்தாங்க. ஆனா சித்திக் காப்பானுக்கு அப்படி நடக்கல. சித்திக் காப்பான் ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமும் வந்து ஜெயில தான் இருந்தார், ரிட்டைன் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த பாகுபாடு இருக்குல்ல, இப்ப அர்ணாப் கோஸ்வாமி இப்போ நம்ம வழக்கு பதிவு செஞ்சாலுமே வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆமா, அர்ணாப் கோசாமியோடைய அர்ணாப் கோசாமிக்கு நிகழ்ந்த விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கும் பொழுது அர்ணாப் கோசாமி ஏன் அவ்வளோ தைரியமாக பேசுகிறாரு அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா அட்டாக் நடக்குது. புல்வாமா அட்டாக்குக்கு பிறகு வந்து இந்திய அரசு பாகிஸ்தான் இதே மாதிரி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலாகோட் அப்படின்ற இடத்துல ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கத்தினுடைய ஒரு இன்ஸ்டலேஷன், அதன் மேலே நடத்த தாக்குதல், இது எல்லாருக்குமே தெரியும். இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னரே வந்து இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடைபெற போகிறது அப்படின்றத அர்ணாப் கோசாமி இன்னொரு நபரோட பகிர்ந்துகிட்டாரு. இது தொடர்பான ஆதாரம் வெளியில் வருது. சரி, இந்த தாக்குதலுக்கு முன்னாடி நடந்தது புல்வாமா அட்டாக். புல்வாமால நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், பயங்கரவாதிகள் நடத்திய அந்த தாக்குதல். இந்தியாவே வந்து அப்படி அப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் தொடர்பான செய்தி கிடைச்ச உடனே எல்லாருமே பதறி போனோம், எல்லாருமே வருத்தப்பட்டோம், எல்லாருக்குமே ஒரு கோபம் இருந்தது அந்த பயங்கரவாதிகள் மீது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் செய்தி கிடைச்ச உடனேயே அடிச்சுதரா ஜாக்பாட்டுன்னு சொன்ன நபர் தான் யாரு? அர்ணாப் கோசாமி. இவர் தான் தேசப்பற்றாளர், இவர் தான் வந்து இராணுவ வீரர்களை மதிக்கக்கூடியவர் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவரே சொல்லிக்கிறாரு நான் அப்படின்ட்டு. ஆனா இந்த ஆதாரங்கள்லாம் எப்படி வெளியில வருதுன்னா, அவரும் அப்போது பார்க் அப்படின்ற அமைப்பினுடைய தலைவருமாக இருந்த பார்த்தோ தாஸ்குப்தா அவருக்கும் இவருக்கும் நடந்த அந்த உரையாடல், வாட்ஸ்அப் உரையாடல், அது வந்து மகாராஷ்டிரா போலீஸால கைப்பற்றப்படுது. அது வந்து லீக் ஆகுது. அந்த உரையாடல்களை பார்க்கும் பொழுது புல்வாமா அட்டாக் நடந்த உடனே, அந்த தகவல் கிடைச்ச உடனே சந்தோஷப்படுறார் அர்ணாப் கோசாமி. நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் உயிரிழந்ததற்கு சந்தோஷப்பட்ட நபர் அர்ணாப் கோசாமி. அது ஆதாரம் இருக்குது இன்னைக்கு கூட பொதுவெளியில். அதை அவர் மறுக்கலை இன்ன வரைக்கும். எதுக்கு சந்தோஷப்படுறார்? இன்னைக்கு வீரர்கள் உயிரிழந்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அருகில் இருக்கு, ரெண்டு மூணு மாசத்துல பிஜேபி இதை பயன்படுத்தி பிரச்சாரம் செய்து வெற்றி அடையும், அதுதான் அந்த எண்ணத்துல தான் அவர் சந்தோஷப்படுறாரு. இரண்டாவது, இந்த பலாகோட் தாக்குதல் நடக்குதுல, அதற்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கரெக்டா வந்து சொல்றாரு என்னன்னா, இன்னொரு மூணு நாள் ஒரு பெரிய தாக்குதல் நட நடக்க போகுது அப்படின்னு. யாருக்கிட்ட பகிர்றாரு அப்படின்னா பார்த்தோ தாஸ் குப்தாட்ட பகிர்றாரு. அதே பார்த்தோ தாஸ் குப்தா என்னன்னு பகிர்றாரு, ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, பொறுத்திருந்து பாருங்க. அப்போ என்னன்னா, இந்தியா எல்லை தாண்டி போய் பயங்கரவாத இலக்குகள் மீது தாக்குதல் நடத்த போற அந்த மிக மிக அதிரகசியமான தகவல் அப்படின்றது முன்கூட்டியே அர்ணாப் கோசாமிக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சது? தெரிஞ்சதோட அவர் வை வைத்துக் கொள்ளல, அதை வந்து இன்னொருத்தர்ட்ட பகிர்றாரு. இராணுவ ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். தெரிந்த அந்த தகவலை இன்னொருத்தட்ட பகிர்றது எவ்வளவு பெரிய குற்றம். இந்த குற்றத்தை செஞ்ச ஒரு அர்ணாப் கோஸ்வாமி. இப்ப இந்த குற்றத்தை செய்வதன் மூலமாக இந்திய ராணுவ வீரர்களை ஒரு ஆபத்திற்கு உள்ளாக்கக்கூடிய செயல்ல அர்ணாப் கோஸ்வாமி ஈடுபட்டிருக்கிறார். ஏன்னா மூணு நாளைக்கு பிறகு நான் போய் இந்திய ராணுவ வீரர்கள், இந்தியாவுடைய விமானப்படை எல்லை தாண்டி போய் ஒரு இலக்குல தாக்குதல் நடத்த போகுது அப்படின்ற தகவல் இவர் இன்னொருத்தட்ட பகிர்றாரு, அவர் இன்னொருத்தட்ட பகிர்றாரு. அது மூலமாக அது வந்து இந்தி பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இங்கிருந்து பறந்து போய் அந்த இலக்கின் மீது தாக்குதல் நடத்த போன அந்த இராணுவ வீரர்களுடைய உயிருக்கு ஆபத்தா இல்லையா? அது ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இல்லையா? வாடான்னு அவன் வந்து வெயிட் பண்ணிட்டு அந்த தாக்குதலை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்க மாட்டான் எதிரி. அதற்கான தயாரிப்புகளை வந்தா சுட்டு வீழ்த்தணுன்ற தயாரிப்புகளோட அவன் காப்ப காத்துக்கிட்டு இருப்பானா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ரகசியத்தை கசிய விட்டவர் இந்த அர்ணாப் கோஸ்வாமி. ஸோ இந்த அர்ணாப் கோஸ்வாமிக்கு தான் அப்படிப்பட்ட சலுகைகள் எல்லாம் கிடைக்கப்படுது. நீங்க சித்திக் கபானை ஒப்பிட்டு சொன்னீங்க பார்த்தீங்களா, செய்தி சேகரிப்பதற்காக ஒரு இடத்திற்கு போறாரு, எந்தவித ஆதாரமும் இல்லாமல் கைது செய்து யூஏபிஏல கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தார். ஆனா இவ்வளவு தேசத்திற்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்றதற்கு எல்லா முகாந்திரமும் இருக்கு. இந்தியாவினுடைய இராணுவ ரகசியத்தை வெளியிட்டார் அப்படின்றதுக்கு எல்லா முகாந்திரமும் இருக்கு. அது தொடர்பாக அவர் மீது ஒரு வழக்கு கூட, இந்த விஷயம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யவே இல்லை. நீங்க சொல்றது வேற ஒரு விஷயத்துலதான். பார்க்க வந்து எப்படி ஏமாத்தினாரு, எப்படி வந்து இல்லாத ரிப்பப்ளிக் சேனலை பார்க்காத மக்கள் பார்க்காத ரிப்பப்ளிக் சேனலை மக்கள் பார்க்கிறார்கள் அப்படின்ற மாதிரி இந்த டேட்டாவை மேனிப்புலேட் பண்ணாரு. அது தொடர்பாக தான் அவர் மீது வழக்கு, அதற்காக அவர் கைது செய்யப்பட்டு, ஸோ இது தொடர்பான வழக்குல தான் அவர் கைது செய்யப்படுறாரு. இந்த வழக்குல அவருக்கு உடனடியாக ஜாமீன் வழங்கப்பட்டது. நீங்க சொன்னீங்களா, ஒரு ஏழு நாள்ல உச்சநீதிமன்றம் பல முறை அவருடைய வழக்குகளை விசாரணைக்கு எடுத்து, அவருக்கு எதிராக தொடரப்பட்ட பல வழக்குகள், நான் குறிப்பிட்டது ஒரு வழக்கு தான், அது மாதிரி அவருக்கு அவருக்கு எதிராக தொடரப்பட்ட பல வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்குது. உடனடியாக ஜாமீன் வழங்கப்பட்டது. அவர் உள்ள போறாரு. அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு, எனக்கு என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் அன்னைக்கு வந்து ஒரு விடுமுறை தினம். அன்றைய தினம் கூட அவருக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. அப்போ ஏற்கனவே நான் ஒரு மிகப்பெரிய, என் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுலாம் வைக்கப்பட்டது. இந்திய இராணுவ ரகசியத்தை நான் வெளியிட்டேன்ற அளவுக்கு என் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதுக்கே என் மேலே யாரும் எதுவும் பண்ணலை. அதுக்கே நான் வந்து ஒரு நாள் கூட சிறையில் இல்லை, வழக்கே தொடரப்படல முதல்ல. அப்படின்ற போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா வாய்க்கு வந்தது அவர் தைரியமா பேசுறது.
இல்ல freedom of speech, freedom of expression அப்படின்றது வந்து அர்ணாப் கோஸ்வாமிக்கு மட்டும்தான் இருக்கா, சித்திக் காப்பானுக்கு இல்லையான்ற ஒரு கேள்வி வந்துருதுல.
இல்லை, அதே கேள்வியை நான் இன்னொரு விஷயத்துல கூட இப்போ சமீபத்தில் நடந்ததுலேருந்து நான் வைக்கிறேன். எப்படி வந்து விஜய் ஷா, மத்திய பிரதேசத்தினுடைய அமைச்சர், அவருக்கும் அலிகான் முகமது, அசோகா யூனிவர்சிட்டி சேர்ந்த ப்ரொஃபஸர், இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் பேசிய விஷயங்கள், அதற்கு அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை, இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் பிஜேபியை சேர்ந்தவர்கள் பிஜேபி ஆதரவாளர்களுக்கும் பிஜேபிக்கு எதிரான நபர்களுக்கும் இல்லைன்னா பிஜேபியை விமர்சிக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த இந்திய அரசியல் அமைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அதாவது கருத்து சுதந்திரம் அப்படின்றது எப்படி பாகுபாடோடு கொடுக்கப்படுகிறது, அந்த உரிமை எப்படி பாகுபாடோடு வழங்கப்படுகிறது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இதே விஜய் ஷா என்ன சொன்னாரு? இந்தியா பாகிஸ்தான் இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது நடத்திய தாக்குதல் தொடர்பான தகவல்களை, செய்திகளை கொண்டு மக்களிடம் சேர்ப்பதற்காக வந்து செய்தியாளர்களை சந்தித்த கர்னல் சோஃபியா, அவங்க சோஃபியா குரேஷி அவர்கள் தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்து என்னன்னா, அதை சொல்றதுக்கே வந்து நா கூசுது. இந்தியாவினுடைய இராணுவ அதிகாரி ஒருத்தரை வந்து தீவிரவாதிகளோடு ஒப்பிட்டு அவர் பேசினார். அவர் மீது கைது நடவடிக்கை கூட கிடையாது. அவர் அவர் மீது வழக்கே பதிவு செய்யலைங்க. அதுக்கு பிறகு உயர் நீதிமன்றம் தய தலையிட்டு உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு இவங்க போய் உச்சநீதிமன்றம் அவருக்கு எதிராக கடுமையான கண்டனம் தெரிவிச்சு, ஆனால் அவரை கைது செய்யறதுக்கு இடைக்கால தடை. அவர் கைது செய்யப்படல, இன்னும் வெளில தான் இருக்காரு. யாருன்னா இந்தியா இராணுவ வீரர் ஒருத்தரை சோஃபியா குரேசியை வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு ஒப்பிட்டு பேசிய ஒரு நபர் கைது செய்யப்படலை, அவருக்கு எதிராக விசாரணை நடத்துங்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அசோகா யூனிவர்சிட்டியை சேர்ந்த ப்ரொஃபஸர் அலிகான் முகமது அவர் என்ன சொல்றாருன்னா, போருக்கு எதிரான கருத்தை தெரிவிக்கிறார் பொதுவாக தான். அப்புறம் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் இந்த பாஜக அரசால் நடத்தப்படக்கூடிய விதம் தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. அதோடு சேர்ந்து பயங்கரவாதத்தை கண்டிக்கிறாரு. இவ்வளோ விஷயத்த இதை வந்து எழுதிய சோசியல் மீடியாவில் எழுதியவருக்கு எதிராக இரண்டு வழக்குகள், ரெண்டு பேர் கொடுத்த புகார், அதன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இந்த வித்தியாசத்தை பாருங்க. இந்தியாவுடைய இராணுவ வீரரை வந்து பயங்கரவாதின்னு சொன்ன நபர், அவருக்கு எதிராக காவல்துறை வழக்கே பதிவு செய்யல, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அவருக்கு வந்து நிவாரணம் கிடைக்குது. இவருக்கு எதிராகவும் எஸ்ஐடி விசாரணை நடத்தணுமா, அவருக்கு எதிராகவும் எஸ்ஐ எஸ்ஐடி விசாரணை நடத்தணுமா? எனக்கு புரியவே இல்லை. இவருக்கு எதிராக எஸ்ஐடி விசாரணை நடத்தணும்னு கொடுத்த அதே பெஞ்சு தான் இவருக்கு எதிராகவும் அலிகானுக்கு எதிராகவும் நடத்தணும். சரி, அவருக்கு எதிராக கொடுத்துட்டோம், இவருக்கு எதிராக கொடுக்காம இருந்தா ஏதாவது நினைச்சுப்பாங்களோன்னு சொல்லி அப்படி கொடுத்தாங்களான்னு நமக்கு தெரியல. பட் அந்த வித்தியாசத்தை பாருங்க. நம்ம இப்போ இன்னும் இவர் வெளியில இருக்கிறாரு. அவருக்கு அலிகான் முகமதுக்கு வந்து அவங்களுடைய மனைவி வந்து நிறை மாத கர்ப்பிணி, எந்த நேரத்துலையும் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கலாம்ன்ற சூழல்ல அவர் சிறையில் இருக்கிறார். இது வந்து இந்திரா ஜெய்சிங், உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் இந்திரா ஜெய்சிங் அதை குறிப்பிட்டு பேசுறாங்க. எப்படி இந்த வித்தியாசம் இருக்கு? நான் சொன்னது வந்து இந்திரா ஜெய்சிங் சொன்னது இந்த கருத்து. எப்படி வந்து வித்தியாசம் இருக்கு பாருங்க, வித்தியாசமாக நடத்தப்படுகிறார்கள் அப்படின்னு பாருங்க. ஸோ அதே வித்தியாசம் தான் இன்னைக்கு அர்ணாப் கோஸ்வாமிக்கும் சித்திக் கப்பானுக்கும்.
அப்போ நம்ம நீதித்துறையும் சேர்த்து கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையாங்க?
நீதித்துறையினுடைய செயல்பாடை நீதித்துறையினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய இந்திரா ஜெய்சிங்கே வந்து இப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழுப்புறாங்க அப்படின்றத நான் இங்க சுட்டி காட்ட விரும்புறேன். அப்போ இந்த கேள்வியை சாமானிய மக்களும் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கான்னு கேட்டா ஆமா இருக்கு. ஏன் இந்த வித்தியாசம்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ ரொம்ப இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை கூட நம்ம குறிப்பிடலாம். இன்னைக்கு நேற்றைய தினம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற ஒரு வழக்கு, அது தொடர்பான அந்த விசாரணை. அது வந்து இன்னைக்கு வந்து நீதிமன்றங்கள் வந்து விடுமுறையில் இருக்கக்கூடிய காலம். இந்த சமயத்தில் அவசரமான வழக்குகள் மட்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். விடுமுறை கால நீதிமன்றங்கள் இயங்கும். அவசர வழக்குகள் மட்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ அப்படியாக ஒரு வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. துணைவேந்தர்கள், பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய சட்டம், அதற்கு எதிராக தொடரப்பட்ட பொதுநல வழக்கு. அதை இன்னைக்கு இவ்வளோ அவசரமாக விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? நீதிமன்றம் அவ்வளோ வேகமாக விசாரணை நடத்தி உடனடியாக அதற்கு அந்த சட்டங்களுக்கு இடைக்கால தடை கொடுக்குறாங்க. முழுமை விசாரணை நடக்கவே இல்லை,
மைக் ஆஃப் பண்ணிட்டு இடைக்கால தடை அப்படின்னு.
இடைக்கால தடை கொடுக்குறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து வெளியில பேசுறாங்க. இது வந்து அநியாயம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நம்ம சொல்லலை. அநியாயம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதை நான் இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஸோ இப்படியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது.
நன்றி, நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்திருக்கீங்க. நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.